ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும், மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும். ஜோதிட பெருங்குடி மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த முதலாவது வானியல் வேத வாஸ்து கேந்திரத்தின் முதலாவது ஜோதிட கருத்தரங்கில் கலந்து கொள்ள வந்திருக்கின்ற அனைவருக்கும் எனது வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ என்ன 20 வருஷத்துக்கு முன்னாடியே திருமூர்த்தி மலையில் நடந்த வாஸ்து வகுப்பில் பார்த்ததா சரவண பரணி பாரதி சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன மாதிரி ஜெயன் சார் உங்களுக்கு தெரியும், நெட்டில் போட்டு பார்த்தீங்கன்னா வருவார். அவர் வந்து வகுப்பு முடிச்சுட்டு கிளம்புறப்போ ஒரு ஆரோடம் ஏன் யாரோ ஒருத்தர் கேட்டாங்க, அதுக்கு பதில் சொன்னேன். அது மாதிரி இன்றைக்கி இங்கே நடந்த ஒரு சம்பவம், என்னோடய ஹேண்ட்பேக் இங்கே இருக்குது, அங்கே ஒரு ரூமில் வச்சுக்கிட்டு ஒரு வெளியே போயிட்டு வர்றேன். வந்து பார்த்தா அந்த இடத்துல வச்சன இடத்துல அந்த ஹேண்ட்பேக் இல்லை. வேறு யாரும் எடுத்திருக்க வாய்ப்பு இல்லை இல்லையா? ஏன்னா அப்படி இடம் வந்து அப்படிப்பட்ட இடம். இவர் என்னை பற்றி சொன்னதுக்கு பின்னாடி தான் சரி நம்ம ஹேண்ட்பேக்கு அந்த இடத்துல இல்லை, கிடைக்க போகிறது ஒரு அது ஒன்றும் மாற்றம் இல்லை, அதில் கிடைக்குமா எப்போ கிடைக்கும் இன்னும் ஒரு ஆரோடம் போட்டு பார்த்தேன். இன்றைக்கி தேதி பார்த்த நேரம் வந்து 10:42. உதயம் வந்து தனுசு வருது. ஆருட அதிபதி வந்து குரு 11ல் இருந்தார். அப்போ கிடைக்கும்ன்றது உறுதியாகி போச்சு. அது எப்போ கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா 11 மணி 15 நிமிஷத்துலேருந்து 20, 11:15லேருந்து 20க்குள்ளே இந்த இடத்துல இருக்கும்னு பார்க்க நினைக்கிறேன். அந்த டைம் வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். திரும்ப அந்த டயத்துக்கு சரியாக வந்து சண்முகவேல் சார் கூப்பிட்றாரு. போய் பார்க்குறேன், கரெக்டாக அந்த இடத்துல இருக்குது. அந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப சீரியஸாக இந்த ஜாமக்கோலை பயன்படுத்துகிறப்ப நமக்கு ரொம்ப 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 உதவியாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக இப்போ இவர் நம்ம சார் வந்து பேர் மறந்து வச்சு சண்முக நதி ஒரு கேள்வி கேட்டார். உள்வட்ட கிரகமாக வெளிவட்ட கிரகமாக பயன்படுத்துகிறதான்னு கேட்டார். பிரதானம் வந்து இவர் நம்ம பாரதி சொன்ன மாதிரி இங்கே நம்ம பேசுகிறது ஜாமக்கோலை பற்றி தான் அங்கே பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் மூல நூலான ஜினேந்திர மலையில் வந்து வெளிவட்ட கிரகமான கோச்சார கிரகத்தையும் பயன்படுத்தலாம்ன்ற விதி இருக்குது, சரியா? அதே மாதிரி நம்ம ஜாமக்கோலை வந்து திரராசிகளை மட்டும் அடைக்கிறோம் இல்லையா? சரராசியை அடைச்சும் பலன் சொல்லலாம், உபய ராசிகளை அடைச்சு பலன் சொல்லலாம்னு ஒரு விதி அதே ஜினேந்திர மலையில் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அவங்க சொல்கிற விதிகளை பூரா வச்சு பலன் பார்த்தோமா அதெல்லாம் ஒத்து வரலை. ஆனால் எது ஒத்து வருது? இந்த விதி ஒத்து வருது. இதை விட அந்த 5 நிமிஷத்துக்கு ஒரு இடம் வந்து ஆறுடத்தை நகட்டுற மாதிரி நம்ம இவர் சொன்னார் பார்த்தீங்களா, ஏர்ஃபோர்ஸ்லேருந்து அவர் ரிட்டையர்ட் ஆனவர், அவர் பேர் எனக்கு டக்குன்னு ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. சொல்லுங்கள், அவர் பேர் என்னது?
திருச்சிக்காரர் இல்லை இல்லை இல்லை, வைத்தியநாதன், வைத்தியநாதன் திருச்சி. அவங்க பொண்ணு இப்போ இருக்கிறாங்க. அவர் தான் இதுதான் கண்டுபிடிப்புன்றது, இதுதான் இந்த ஜோதிடத்துக்கு மெயினானது. அப்போ நான் போட்டு பார்க்குறப்ப அதே மாதிரி நம்ம சரவணன் வந்து சாஃப்ட்வேர் வச்சு சொல்கிறார், லக்னம், உதயம், ஆரிடம், கவிப்பு எல்லாம் சொல்கிறார். உண்மையான ஒரு பலன் சொல்கிறதுக்கு, ஜாமக்கோள்ள பலன் சொல்கிறதுக்கு அவர் இன்புட் கொடுக்கறதுக்குள்ளேயே நம்ம வந்து பலனை சொல்லிடலாம். அதிகபட்சம் நீங்கள் அரை நிமிடத்துலேருந்து ஒரு நிமிடத்துக்குள்ளே மனக்கணக்காக போட்டு அருள்வாக்கு சொல்கிற மாதிரி பலன் சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த ஜினேந்திர மாலை ஜாமக்கோளாரம்ன்றது ஒரு அற்புதமான முறை. வாய்ப்பு கிடைக்கிறப்ப அடுத்தடுத்து பேசுவோம். அடுத்தபடியாக தர்ம அர்த்த வரிசை முறைக்கான காரணம் நம்ம ஐயோ வெங்கடேஸ்வர ராமசுப்பு நம்ம சொல்கிறது தகுதி இல்லை, வெங்கடேஸ்வரன் தான். என்னோட முதல் புத்தகம் வானியலும் ஜோதிடம்ன்றது ரிலீஸ் ஆகுது. அன்ட்டு ஒருத்தர் வாஸ்து பிரபலியமாக இருந்தார். அவர் வந்து கிரக பிரவேசத்துக்காக போகிறப்ப பார்த்துட்டு சாதனம் உட்காந்துருக்கோம். நான் என்னை அறிமுகப்படுத்துகிறேன், அவருக்கு தெரியல. ஐயா இந்த மாதிரி என்னோட கிரக தத்துவன்ற புக்கு உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சுருந்தேன், பார்த்தீங்களான்னு எந்திரிச்சிட்டார். வயதான காலத்து எந்திரிச்சு ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப அற்புதமாக இருக்குது, நல்லா வருவீங்கன்னு வாழ்த்தினார் அவங்க அப்பா. அடுத்து இந்த தர்ம அர்த்த ஏன் வந்து மேசத்தை தர்மம்னு சொன்னாங்க, ஏன் வந்து ரிஷபத்தை வந்து அர்த்தம், மிதுனத்தை வந்து காமம் மோட்சம்ன்றதுக்கான ஒரு விளக்கத்தை எனக்கு தெரிஞ்ச ஒரு விளக்கத்தை சொல்கிறேன். இந்த நெருப்பு ராசிகள் பூராமே உங்களுக்கு வந்து தர்மத்தில் வரும் இல்லையா? மேசம், சிம்மம், தனுசு இது பூரா தர்மத்தில் வரும். ஒரு இடத்துல இருக்கக்கூடிய பாவத்தை பூரா அழிக்கக்கூடியது எது? நெருப்பு. அதனால தான் நம்ம வந்து யாகம் வளர்க்குறோம், ஹோமம் செய்கிறோம். ரைட். அப்போ தர்மத்தோட நோக்கம் பாவத்தை அழிக்கிறது இல்லையா? அப்போ நெருப்பு தான் அந்த காரியத்தை செய்ய முடியும். அதனால தான் இந்த ராசி மண்டலத்தில் 1, 5, 9 அந்த முக்கோணத்தில் இருக்கிற பூராமே நெருப்பு ராசிகளாக இருக்கும். அதுக்கு வந்து தர்ம முக்கோணம்னு பேர். சரிங்களா? அதுக்கு அடுத்து இருக்கிறது அர்த்தம். அர்த்தம் ரிஷபம், கன்னி, மகரம், இது பூரா பொருள் பற்று உடையது. பொருள் பற்று. பொருள்னா என்னது? ஆரம்ப காலத்தில் பிரதானமாக எல்லாமே நிலத்திலிருந்து விளையிற விவசாய பொருள்கள் தான் ஆதாரமாக இருக்கக்கூடியது இல்லையா? அதுலேருந்து தான் பணம் வருது, இப்போ அதுலேருந்து தான் நகை நட்டு வாங்குகிறோம், வீடு வாசல் எல்லாம் வாங்குகிறோம். அதனால் 2, 6, 10ன்றது பொருளுக்கான காரணம் இப்போ உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக காமம். காமம்னு என்ன அர்த்தம்? விருப்பம், அவ்வளவுதான். விருப்பம், விருப்பம், இணக்கம், சங்கமம், ஆசை, பேராசை, எப்படி வேணாலும் சொல்லலாம். இந்த ஆசைப்படணும், நான் ஆசைப்படுறேன், அதை நிறைவேறதுக்கு இன்னொரு ஆள் வேணும் இல்லையா? இப்போ நான் இவர்கிட்ட நான் ஒரு பொருளை விற்கணும்னு நினைக்கிறேன், நான் பேசுகிறேன், அப்போ அந்த பேச்சில் வந்து இவர் வந்து மயங்கணும் இல்லையா? அப்போ ரெண்டு ஆள் வேணும், அந்த இணக்கம் வரணும். அதனால தான் 3 7 11 இது பூரா என்னது? காமம். 3ன்றது நம்மளை விட வயசு கம்மியான ஆளுங்க, 3ன்றது வயசு கம்மியான ஆளுங்க, 7ன்றது நம்ம வயசை ஒத்த ஆளுங்க, மீனா ஒரு வயசு முன்ன பின்ன இருக்கலாம். 11ன்றது நம்மளை விட வயசு மூத்த ஆளுங்க. அப்போ 3 7 11ன்றது காமம். சரிங்களா? இதுக்கு அடுத்து மோட்சம் இல்லைங்களா? இது பூரா நீர் ராசி. வந்து நெருப்பு ராசிகள் பார்த்தோம். மேசம், சிம்மம், தனுசு நெருப்பு ராசி, தர்ம முக்கோணம். அதுக்கு அடுத்து அர்த்த முக்கோணம் வந்து ரிஷபம், கன்னி, மகரம். அர்த்த முக்கோணம் பொருள் பற்று உரியது, நிலத்தத்துவம். அதற்கு அடுத்தபடியாக காற்று தத்துவம். காற்றுன்றது அறிவையும் குறிக்கும். சரிங்களா? அப்போ அது யாரு? மிதுனம், துலாம், கும்பம், காற்று. சரிங்களா? அதுக்கு அடுத்து இருக்கக்கூடியது நீர் தத்துவம், பரிவு பாசத்தை குறிக்கக்கூடியது. எது எது? கடகம், விருச்சகம், மீனம். மோட்சம்னா நிறைவுன்னு அர்த்தம். என்ன நிறைவு? மன நிறைவு. இப்போ யாரோ ஒருத்தர் கேட்டாங்க, 12ல் கேது இருந்தால் மறுபிறப்பு இல்லை. ஏன் மறுபிறப்பு இல்லைன்னா அங்கே அவனுடைய ஆசைகள் பூராமே நிறைவேறிடும். நம்ம ஆசைகள் நிறைவேறாத பட்சத்தில் தானே நம்ம அடுத்த பிறவி எடுக்கிறோம்னு சொல்கிறோம். அப்போ 12ல் இருக்கிற கேது அந்த நம்மளுடைய ஆசைகளை பூரா நிறைவேற்றிடுவார், அதனால மறுபிறப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் 12ல் இருக்கிற கேது, நம்ம ஒரு ஜாதகத்தை பார்க்குறோம், 12ல் கேது இருந்தோடனே அவருக்கு வந்து அவருடைய ஆசை பூரா நிறைவேறிடும், அவருக்கு மறுபிறப்பு இல்லைன்னு சொல்லிட முடியுமா? அந்த கேது நல்லதை செய்யணும் இருந்தால் தான் அந்த மனநிறைவு கிடைக்கும். அதை எப்படின்றது நம்ம கண்டுபிடிக்க தெரியணும். அதற்கு அடுத்தபடியாக இப்போ கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா உண்மையிலே சந்தோஷமாக இருக்குது. மகளிர்லாம் ஜோதிடத்துக்குள்ளே வந்துட்டாங்க இல்லையா? தனியாக அவங்களே தனித்து, நாங்கள் தனித்து எங்கள் யாரோ சொன்ன மாதிரி அவங்க தனித்த மாநாடுலாம் போடுற அளவுக்கு வந்துட்டாங்க. உண்மையிலே பாராட்டப்பட வேண்டியதான். அங்கேருந்து ஏதாவது ஒரு நல்ல மெசேஜ் இந்த ஜோதிட உலகத்துக்கு கிடச்சிச்சுன்னா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாஸ்து உண்மை. அதே மாதிரி நான் இப்போ பார்த்துட்டே இருக்கிறோம், எங்கெங்கேயோ ஜோதிட மாநாடு நடக்குது, என்னென்னமோ செய்கிறாங்க. எங்கே இருந்தாலும் ஏதாவது ஒரு நல்ல மெசேஜ் வந்திருக்கான்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. அரைச்சதவே தான் அரைச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நீயா நானான்னு தான் பார்த்துக்கிருக்குமே தவிர ஒரு மெசேஜ் வந்த மாதிரி தெரியல. இப்போ நம்ம யாராவது இப்போ பேசுகிறோம், இந்த லக்னம் போட்டு பார்த்தாரு, தனுசு லக்னம் போட்டு பார்த்தோம், லக்னத்தில் உள்வட்டம் வெளிவட்டம்லாம் சொன்னார் இல்லையா? கண்டிப்பாக ஜாமக்கோளுக்கு வந்து ஜாமக்கோள் கிரகங்களை தவிர வேறு எதுவும் நீங்கள் போட்டு பார்க்க தேவையில்லை. அதிலே அழகாக கால நிர்ணயத்தெல்லாம் பண்ணிடலாம். உள்வட்ட வெளிவட்டம்ன்ற விஷயமே தேவையில்லை. உள்ளுக்குள்ளே நீங்கள் அடைக்க வேண்டியது எதை அடைக்கணும்? ஜாமக்கோள் கிரகத்தை மட்டும்தான் அடைக்கணும். அதை வச்சு அழகாக பலன் சொல்லலாம். என்ன இப்போ நான் இருக்கேன், நம்ம சோமசுந்தரம் இருக்கிறாரு, எப்படி அழகாக பட்டம் கட்டுறாரு பார்த்தீங்களா? மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
எனக்கு சேவ் ஆயிருங்க.
ரைட். அதனால் நண்பர்களே, இந்த நிமிஷத்துல இருந்து எதை படித்தாலும் இல்லை எந்த ஒரு வீடியோவை பார்த்தாலும் சில நிமிட வித்தியாசத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு பலன் சொல்கிற மாதிரி ஏதாவது புத்தகங்களோ இல்லைன்னா வீடியோவோ இருக்கான்னு பாருங்கள். அது இல்லாமல் இருக்கக்கூடியது நம்மளுடைய வளர்ச்சிக்கு பயன்படாதுன்னு சொல்லிக்கிறேன். அதுக்கு அடுத்து இப்போ உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பேப்பர் கொடுத்துருக்கோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சாரோட வாஸ்து சோடச மனப்பொருத்தம் புத்தகம் எல்லாம் வாங்கியிருக்கீங்களா? யார் வாங்காமல் இருக்கிறீங்க? எல்லோரும் வாங்கிட்டீங்களா? ரைட். அதில் பார்த்தீங்கன்னா குழிக்கணக்குன்னு கொடுத்துருப்பார். அந்த குழிக்கணக்குக்கு ஏற்ற மாதிரி சதுர அடி கொடுத்துருப்பார். இப்போ அதில் பார்த்தீங்கன்னா 9 குழிக்கு வந்து எத்தனை சதுர அடி இருக்குது? 64 சதுர அடி இருக்குது. அதுக்கடுத்து 1வது பொருத்தம், 2வது பொருத்தம், 3வது பொருத்தம், 4ன்னு சொல்லி 15 வரைக்கும் பொருத்தம் போட்டிருக்கோம். சரிங்களா? அது முதல் பொருத்தம் என்னன்னா கர்ப்பம், அடுத்து 2வது வரவு, 3வது செலவு, அடுத்து யோனி, வாரம், திதி, நட்சத்திரம், லக்னம், அங்கிசம், வம்சம், நேத்திரம், சூத்திரம், வயது, யோகம், பஞ்சகம் சொல்லி 15 வகையான பொருத்தத்தை கொடுத்துட்டேன். இன்னும் ஒரே ஒரு இது இருக்குது, தாராபலன் ஒன்று இருக்குது, இதில் கொடுக்கல. அது எப்படி கணிதம் பண்ணுறதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அவர் கொடுத்த அந்த புத்தகத்தை அடிப்படையில் பார்க்குறப்ப 64 9 குழிக்கு எத்தனை சதுர அடி வரும்? 64. கர்ப்பம் என்ன இருக்குது? கருடன். அது நல்லதா கெட்டதான்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கருப்பு கலராக அடிக்காமல் இருக்குது, பிளெயின் கலராக தானே இருக்குது, சாம்பல். அப்போ அந்த கருடன் கர்ப்ப பொருத்தம் இருக்குன்னு அர்த்தம். அதுக்கடுத்து வரவு எவ்வளோ இருக்குது? அது நல்லா தான் இருக்குது. அதுக்கடுத்து செலவு, அது நல்லா தான் இருக்குது. அடுத்து யோனி நல்லது. அடுத்து வாரம் புதன், திதி அதுக்கு பிளாக் கலரில் இருக்கா? அப்போ வந்து அது பொருத்தம் இல்லைன்னு அர்த்தம். அப்போ 9 குழிக்கு சதுரடி வந்து 64. கர்ப்ப பொருத்தம் இருக்குது, வரவு இருக்குது, செலவு இருக்குது, யோனி இருக்குது, வார பொருத்தம்னா இருக்குது, திதி பொருத்தம் இல்லை, நட்சத்திர பொருத்தம் இருக்குது.
லக்ன பொருத்தம் இருக்குது, அங்கிசம் இருக்குது, வம்சம் இருக்குது, நேத்திரம் இருக்குது, சூத்திரம் இருக்குது, வயது இருக்குது, யோகம் இருக்குது, பஞ்சகம் இல்லை. சரிங்களா? இது மாதிரி எத்தனை இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கலாம். இதுக்கு அடுத்து கடைசியாக இருக்கிற ஒன்று வந்து தாராபலம். இதுக்கு என்ன செய்யணும்னா, அந்த மனையோட வீட்டுக்காரர் இருப்பார் இல்லையா, அது யார் பேரில் பத்திரம் இருக்குன்றது முக்கியம். ஆண் பேரில் இருந்தால் ஆணோட ஜாதகத்தை நட்சத்திரத்தை எடுக்கணும். அந்த மனை வந்து பெண்ணோட இதில் இருந்தால் பெண்ணோட நட்சத்திரத்தை எடுக்கணும். அதில் இருந்து இந்த குழின்றதில் பார்த்தீங்கன்னா நட்சத்திரம்னு ஒரு 7வது பகுதியில் பாருங்கள், நட்சத்திரம்னு இருக்கா கேட்டை. இது வந்து அந்த 9 குழிக்குரிய நட்சத்திரம். இந்த மனைக்குரிய இப்போ இந்த தான் என் வீடுன்னு வச்சுங்களேன், இப்போ சாரோட வீடு, அவருக்கு வந்து நட்சத்திரம் ஏதோ ஒரு நட்சத்திரம்னு வச்சுக்கோங்க. அதில் இருந்து அவருக்கு பூச நட்சத்திரம்னு வச்சுக்கிறோம். பூசத்துல இருந்து இங்கே என்ன நட்சத்திரம் கொடுத்துருக்கு? கேட்டை. பூசத்துலேருந்து கேட்டை நட்சத்திரத்து வரைக்கும் பார்க்கணும். இது விரல் விட்டு என்றதை விட ஈஸியாக என்ன செய்யலாம்னா, பூச நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? சனி. கேட்டை நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? புதன். அப்போ சனி புதன் அந்த மாதிரி எண்ணிடலாம். சரியா? சனி புதன் கேது சுக்கிரன் சூரியன் சந்திரன் செவ்வாய் ராகு குரு அந்த மாதிரி எண்ணிக்கிறலாம். சரிங்களா? அப்போ 2 4 6 8 9ன்னு வந்துச்சுன்னா நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஜாதகரோட நட்சத்திரம் வரேன். ஜாதகரோட நட்சத்திரத்துல இருந்து இந்த மனையோட நட்சத்திரத்தை என்றப்ப எண்ணி பார்க்குறப்ப 2 4 6 8 9ன்னு வந்தால் அந்த தாராபலன் இருக்குன்னு அர்த்தம். அப்படி இல்லாமல் ஒத்தப்படையாக வருதுன்னு வைங்க, 1 3 5 7ன்னு வந்துச்சுன்னா அந்த பொருத்தம் இல்லைன்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ நான் வந்து குழி வந்து 50 வரைக்கும் போட்டிருக்கேன். இன்னும் மேற்கொண்டு போட வேண்டியது இருக்குது. போட்டு உங்களுக்கு தர்றது நான் ஏற்பாடு பண்ணுறேன். இப்போ உங்கள் சந்தேகம் என்னங்க?
ஐயா, இந்த குழி என்பது ஆதி காலத்திலிருந்தே குழப்பமா இருக்கு.
ம் ஆ சரி
கெச்சக்குச்சி வந்து 36 இன்ச்சில் ஒரு புக் இருக்கு, 34 இன்ச்சில் ஒரு புக் இருக்கு, 32 இன்ச்சில் ஒரு புக் இருக்கு.
சரி சரி சரி. இப்போ எதை எடுத்துக்கிறது? 2.75 அடி எடுத்துக்கங்க. 2 12 24 6 30 2.75. அப்போ 24 8 32 தான் எடுத்துக்கிறணும். சார் வந்து அப்படி தான் சொல்லியிருக்கிறார். சரியா?
இது அந்த கால்குலேஷன் அந்த
ஆமாம் ஆமாம். இந்த குழிக்கணக்குன்ற வில்லங்கமே நமக்கு வேணாம்ன்றதுனால தான் அங்கே சதுர அடின்னு ஒன்று கொடுத்துருக்கேன் பாருங்க.
ஆமாம் சார்.
சரியா? அந்த இப்போ இடத்த எடுத்துக்கங்க, நீளம் நீளம் அகலத்தை பெருக்குங்க. இங்கே என்ன வந்திருக்குன்னு பாருங்க, சதுர அடியில் என்ன இருக்குன்னு பாருங்க.
வாஸ்துல சதுரம் இதெல்லாமே பின்னாடி வந்தது.
ஆ ஆ
ஆக்சுவலா வந்து குழிங்கிறத நம்ம ஆரம்பத்துல இருந்து பயன்படுத்துறோம்.
அது இருந்துட்டு போகுது, ஏன் அதை மாற்றக்கூடாதுன்னு இருக்கா?
இல்ல கரெக்டுங்கய்யா.
ஆ ஆ
அதுல வந்து இவர் சொன்ன மாதிரி அந்த டிஃபரன்ஸ் வரும்போது ப்ராப்ளம் வருமா? அதான் கேட்கிறேன்.
குழி வந்து
அதுக்கு வந்து சிதம்பர குழுன்னு சொல்லி அதைத்தான் எடுத்துக்கிறணும்னு சொல்கிறாரு. நடைமுறையில் ஒத்து வருதுன்னு அனுபவத்தில் சொல்கிறாரு. நம்ம அதைத்தான் ஃபாலோ பண்ணி எடுத்துருக்குறோம், அவ்வளவுதான்.
ஆ, அதான் சதுரடியை கொடுத்துட்டு அதை வச்சு அப்படிங்க எடுத்துங்க.
நீங்க புளிய பத்தி
ஆமாம்,
மனையடி சிற்ப சிந்தாமணியில 32 இன்ச்சு.
சரி. அப்போ போருங்க போருங்க. அப்போ சரி,
சிற்ப சிந்தாமணியில 34 இன்ச்சு. மயநூல் என்னும் மனையடி சாஸ்திரத்தில் 36 இன்ச்சு இருக்கு.
நீங்கள் இந்த புக்கை பூரா படிச்சிருக்கீங்களா? வச்சுருக்கீங்களா? அந்த பக்கத்தை மட்டும் ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்பிச்சி வைங்க. என் நம்பர் வச்சுருக்கீங்களா? இருக்குது, அந்த இதில் இருக்குது. அந்த பக்கம் அதை மட்டும் அப்படியே எனக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சி வைங்க.
இதுல வந்து அடி மட்டும் போட்டிருக்கேன்.
நீங்கள் அந்த ஒரிஜினல் புக்கு இருக்கு இல்லையா, அந்த பக்கத்தை ஒரு ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்பிச்சி வைங்கன்னு சொல்ல வரேன். வேறு ஒன்றும் கிடையாது.
இங்க இல்ல.
வீட்டில் போய் ஆறு அமர சாப்பிட்டு கீப்பிட்டு நல்லா தூங்கி எழுந்திரிச்சு நாளைக்கு அனுப்பிச்சி வைங்க. இப்போ நம்ம போய் சாப்பிட போவோம்.
ஐயா, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
வாழ்க வாழ்க.
இந்த திதி சூனியம் ஆகி போச்சுல சஷ்டி, அது ஃபஸ்ட்டு இந்த 9 குழிக்கு வந்து 64 சதுரடி போட்டு திதி சஷ்டி திதி இல்லைங்கிறீங்க, பொருந்தலைங்கிறீங்க.
ம் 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 ஆமாம்,
அந்த திதி சூனியமான அந்த இடத்துல
அந்த பஞ்சாயத்தே இங்கே இல்லை இல்லை.
இல்லை.
இதில் என்ன இருக்கோ அதுதான். ஆ ஆ ஏன் நம்பரா? இப்போ அந்த பேப்பர் வாங்கியிருக்கீங்களா? அதில் பின்னாடி இருக்கா? நல்லது நல்லது. ஆ, இன்னும் ஒரு நிமிஷம் உட்காருங்க. சாப்பாடு அப்புறம் சாப்பிட்டுக்குருவோம், அப்புறம் கொடுத்துக்குருவோமா? ரைட்.